அத்தியாயம் இரண்டு. நிழல் மாதிரி வந்தவர், சத்தமில்லாம வங்கிகளை காலி செய்தவர். அந்த முதல் கொள்ளைக்கு பிறகு நாட்கள் மெதுவாக நகர்கிறது. போலீஸ் கேமராவில் வந்த வீடியோ, வங்கியில் இருந்த சாட்சிகள் சொன்ன தகவல்கள் எல்லாம் F B I கிட்ட சேர்ந்து கொண்டே இருக்கு. இந்த கேஸை கையாளுகிற சிறப்பு அதிகாரி F B I Steve Powell. வீடியோவை அவர் மீண்டும் மீண்டும் பார்ப்பார். அந்த ஒரே பார்வை, கௌபாய் தொப்பி, மீசை, தாடி, கருப்பு கண்ணாடிக்கு பின்னால் மறைந்த கண்கள், ஜாக்கெட், கையுறை. அவருடைய நடையும் கேமரா பக்கம் முகம் காட்டவே இல்லை. ஸ்டீவ் அவர் டீம் கிட்ட சொல்றார், இது சாதாரண பசிக்காக வங்கிக்குள்ள நுழைந்தவர் கிடையாது, பயிற்சி உள்ளவர். ஸ்டீவ்க்கு ஒரு நம்பிக்கை மட்டும். எப்படி சரியாக நடக்கும் ஒரு மனிதன் ஒரு நாள் ஒரு சின்ன தப்பு பண்ணுவார். அதுவே அவரை பிடிக்க முக்கிய தடயமாக மாறியது. ஆனால் அதுக்கு முன்னாடியே இரண்டாம் கொள்ளை. இர்விங் நகரில் இன்னொரு வங்கி. அதே சீட்டு, அதே கௌபாய் தொப்பி, துப்பாக்கி இல்லை, கத்தல் இல்லை. அதே அவர் வந்துவிட்டு சத்தமில்லாமல் ஒரு காகிதம் கொடுக்கிறார். பெண் ஊழியர் பணம் கொடுக்கிறார். அவர் அமைதியாக செல்கிறார். சாட்சிகள் சொல்கிறார்கள், அவர் ரொம்ப அமைதியாயிருந்தார். கொள்ளை நடக்குகிறது என்று நமக்கே புரியவில்லை. பணம் எடுத்துட்டு போறப்ப கூட நன்றி சொல்லுற மாதிரி தலையாட்டிட்டு போனார். இப்போ F B ஐக்கு ஒரு விஷயம் தெளிவாக புரிகிறது. இது ஒரு தொடர் கொள்ளை செய்பவர். அவர் வருகிறார், ஒரு சின்ன தலையாட்டம், பணம் எடுக்கிறார், சென்று விடுகிறார். பத்திரிக்கை, டிவி, ரேடியோ எல்லாம் இப்போ ஒரே பெயர் சொல்லுகிறது, Cowboy Bob. ஆனால் யாருக்கும் அவரோட உண்மையான முகம் தெரியாது. F B I sketch வெறும் தொப்பியும் தாடியும் கண்ணாடியும். வெளியில் கிடைத்த கைரேகைகள் ஒன்றுமில்லை. அவர் வருகிற காரோட நம்பர் ஒவ்வொரு தடவையும் திருட்டு நம்பர். ஸ்டீவ் பவல் கோபத்தோட நினைக்கிறார், ஒரு கொள்ளைக்காரர் ஏதாவது ஒரு தவறு செய்யணும். அதுக்குள்ள இன்னொரு வங்கி கார் வந்து விட்டது நிற்கிறது. அதுக்கப்புறம் அதே நடை, அதே ஆடை, அதே அமைதி, அதே நிழல். மெல்ல மெல்ல கௌபாய் பாப் ஒரு மனிதன் இல்லை, ஒரு கதையாக மாறுகிறார். துப்பாக்கி இல்லாமல் வங்கிகளை கலைக்கிற மர்ம நிழல். இரண்டு. முடிவு. மர்மம் அதிகரிக்கிறது. ஒரு வருடத்துக்கும் மேலாக கொள்ளையடிச்சும் F B I கூட அவருடைய நிழலை கூட பார்க்க முடியவில்லை. அவர் யாரு? தொழில்முறை கொள்ளைக்காரரா? வேலையில் இருந்த போலீஸ் அதிகாரியா? இல்லை இன்னும் ஆழமான ஒரு ரகசியமா? அடுத்த அத்தியாயம் ஒரு சிறிய க்ளூ. பல கொள்ளைகளுக்கு நடுவில் ஒரு சின்ன விஷயம் மட்டும் வெளியில் வரப்போகுது. ஒரு கார், ஒரு நம்பர் பிளேட். அதுவே F B I வாழ்க்கையே மாற்றப் போகிறது. எப்படி இது சாத்தியம்? வாருங்கள், அடுத்த பகுதியில் பார்ப்போம்.